தற்காலிக பஸ் நிலையம் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன். வேடசந்தூர் பஸ் நிலையம் பழுதடைந்த காரணத்தால் இடித்து அகற்றப்பட்டது. தற்பொழுது புதிய பஸ் நிலையம் கட்டுமான பணிக்கு முதல் கட்டமாக 1,19,00,000 மதிப்பீட்டில் கட்டிடம் கட்டப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை 27ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. இதனையடுத்து தற்காலிகமாக ஆத்துமேடு கரூர் ரோட்டில் உள்ள தங்கராஜா தியேட்டர் முன்பாக பஸ் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. தற்காலிக பஸ் நிலையம் குறித்தும் ஒட்டன்சத்திரம் பஸ் ஆத்துமேட்டில் வந்து பயணிகளை இறக்கிவிட்டு தற்காலிக பஸ் நிலையத்திற்கு செல்ல வேண்டும் என்றும், மதுரை, ஈரோடு, சேலம் பஸ்கள் ஆத்துமேடு நாடக மேடை முன்பாக பயணிகளை இறக்கி ஏற்றிவிட்டு செல்ல வேண்டும் என்றும், வடமதுரை எரியோடு பகுதியில் இருந்து வரும் பஸ்கள் ஆத்துமேடு ரவுண்டானாவில் பயணிகளை இறக்கிவிட்டு செல்ல வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், வேடசந்தூர் பேரூராட்சி செயல் அலுவலர் மரிய அந்தோணி யூஜின், பேரூராட்சி இளநிலை பொறியாளர் செல்லமுத்து, வேடசந்தூர் தாசில்தார் சிக்கந்தர், திமுக போக்குவரத்து தொழிற்சங்க செயலாளர் காளை மேகம், வேடசந்தூர் இன்ஸ்பெக்டர் வேலாயுதம், போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் திரவியம், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் பண்ணை கார்த்திகேயன், திமுக தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, பேரூராட்சி துணைத் தலைவர் சாகுல் ஹமீது மற்றும் அரசு துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சனிக்கிழமை மதியம் 2 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.